ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு மூன்றாவது நாள், அதாவது புனர்பூஜை செய்கிற அன்னைக்கு எங்கள் வீட்டு வரலட்சுமி நோன்பு எப்படி எவ்வளோ சிறப்பாக நடந்தது அப்படின்றத பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், எனக்கு இந்த மாதிரி வரலட்சுமி அம்மா வந்து கனவுல வந்து நீ சிம்பிளாக பண்ணாலும் எல்லாரையும் கூப்பிட்டு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கனவுல வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதன்படி தான் நீங்களும் கமெண்ட்டில் வந்து எல்லாருமே அதே மாதிரி செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நானும் வந்து அதே மாதிரி தான் செஞ்சேன். எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப கிராண்டாக நடந்தது எங்கள் வீட்டு வரலட்சுமி நோன்பு. அதில் வந்து சில சிறப்பான விஷயங்கள்லாம் நடந்தது. அதாவது சாமி நிஜமாகவே இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையே எனக்கு இன்னும் இன்னும் அதிகமாச்சுது அதிகமாச்சு. நான் வந்து நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க, சரி நானும் வந்து கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்ட் எனக்கு மனசில் வந்து ஒரு இது இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு நிஜமாகவே. அதை வந்து அந்த அம்மா எப்படி எனக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நான் வந்து காலையில் அம்மன் வீட்டுக்கு அழைச்சிட்டு பிரசாதம் பண்ணுற வேலையில் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த என்னை பக்கத்தில் நின்று யாரோ பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலிங்க. அது வந்து நமக்கு சில நேரத்தில் தோணும், ஒரு நிழல் மாதிரி தோணும். சரி நம்ம அது ஏதோ பக்கத்தில் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எனக்கு வந்து நானும் அப்படி தான் நினச்சி நினச்சி விட்டேன். ஆனால் எனக்கு நமக்கே தெரியும் இத்தனை நாள் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற வித்தியாசம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில். நானாக நிமிர்ந்து பார்க்குற வரைக்கும் அந்த ஃபீலிங், அந்த உருவம் வந்து மறையவே மறையாது. இப்படி பார்த்தோன்னே டக்குன்னு அது அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நான் வந்து உணர்ந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எல்லோரும் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க இல்லைங்களா? வரலட்சுமி நோன்பு கூப்பிட்டவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அதில் சில வேறு மதத்தவ சேர்ந்தவங்களும் வந்திருந்தாங்க. இதில் நான் சொல்கிறதுல வந்து எந்த தப்பும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு கிட்டே இருக்கிறவங்க தான். ரெகுலராக நமக்கு வீட்டுக்கு கூப்பிட்டா போன வருஷம் வரலட்சுமி நோம்புக்கும் வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்க வந்து எல்லாருக்கும் நான் குங்குமம் கொடுத்தேன். கொடுத்துட்டு கிழியும் வச்சுட்டேன். வச்சுட்டு அவங்க பக்கத்தில் இருந்தவங்க பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அக்கா எனக்கும் குங்குமம் கொடுங்கக்கா அப்படின்னாங்க. அவங்க வந்து பக்கா பக்கா வந்து அவங்க மதத்தை வந்து பின்பற்றுறவங்க. நம்ம பிரசாதம் கூட அவங்க சாப்பிட மாட்டாங்க. போன வருஷம் வந்து நான் பிரசாதம் கொடுத்ததை கூட அவங்க சாப்பிடல. ஆனால் கொடுத்த மரியாதைக்கு வாங்கிக்கிட்டாங்க. வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க மதத்தை வந்து அவங்க கரெக்டாக பின்பற்றுவாங்க. ஸோ அவங்க அப்படி அப்படிப்பட்டவங்க வந்து அக்கா எனக்கும் குங்குமம் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்படியே எனக்கு அப்படியே இப்போ சொல்லும்போது கூட அப்படியே புல்லரிக்குதுங்க. அதை என்னால் நம்பவே முடியல. அவங்க அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக அவங்க மதத்தை நம்புகிறவங்க. குங்குமம் கொடுங்கக்கான்ட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா நீங்களே எனக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வச்சு விட்டுட்டு எனக்கு நெத்தியில் வகுட்டுலேயும் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இதை விட வேறு என்னங்க வேணும், நம்ம வீட்டுக்கு வரலட்சுமி அம்மா வந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இதை விட வேறு என்ன வேணும்னே எனக்கு தெரியல. அவ்வளோ வந்து எனக்கு மனசு திருப்தியாக இருந்தது. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. நான் இந்த மூணு நாளாக அந்த வேலை செஞ்ச அந்த கஷ்டம் வந்து அந்த ஒரு செகண்டில் எனக்கு வந்து எல்லாமே போயிடுச்சு. அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. அவங்க வந்து வாங்கிக்கிட்டு பிரசாதம் கொடுத்தா அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு வந்து அவ்வளோ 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 திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி பாப்பாங்கள்லாம் வந்தாங்கல்ல வந்தாங்க இல்லைங்களா நம்ம வீட்டுக்கு. அந்த பொண்ணு அவள் போன வருஷமும் வந்திருந்தா. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய பொண்ணாயிட்டா. என்ன ஒரு ரெண்டுலேருந்து மூணு வயசு இருக்கும் அவ்வளோதான். வந்துட்டு நம்ம அர்ச்சனை பண்ண அந்த பூவெலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து சாமி மேலே அவளே அப்படியே வேக வேகமாக எடுத்து போடுறா. அவங்க அம்மா வந்து போதும் போதும்டி போடாத நிறுத்து போதும் அப்படின்றாங்க. கேட்கவே இல்லை. அப்படியே ஒரு ஆக்ரோஷம் வந்த மாதிரி எடுத்து எடுத்து போடுறா அந்த பூவை. போட்டுட்டு நம்ம அர்ச்சனை பண்ண அந்த குங்குமத்தை எடுத்து அவள் நெத்தியில் வச்சுக்கிட்டு அப்படியே பட்டை பட்டையாக வைக்கிறா. அப்படியே அங்காளம்மா மாதிரி அவள் முகம் ஃபுல்லாக குங்குமம் பூசிக்கிட்டு அப்போ தான் அப்புறம் அப்படியே அப்படியே சா ஒரு சமாதானத்துக்கு வந்தாலே அவள். எனக்கு வந்து இது என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த வரலட்சுமி நோன்பு வந்து ரொம்ப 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 திருப்தியாக எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக எனக்கு இந்த வருஷம் ரொம்ப திருப்தி. இத்தனை வருஷத்தை விட இந்த வருஷம் என்னமோ அம்மா ரொம்ப காட்சி கொடுத்தாங்க எனக்கு. என்ன சொல்கிறது, இந்த முகத்தில் இருக்கிற கலையும் சாந்தத்தையும் பாருங்கள், என்னை அப்படியே பார்க்குற மாதிரியே இருக்குது. நீ வே நீ வேண்டுறது வந்து நிஜமாக நான் செய்வேன், உனக்கு ஒரு நாளைக்கு அது கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு, அதுக்கான நேரம் வரும்போது நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்குது. அந்த கடவுளை வந்து நான் பரிபூரணமாக நம்புகிறேன். நம்ம எடுக்கிற ஒரு பூஜையை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சாமி எறும்பு அந்த கயிறு மேலே அந்த அம்மன் முகத்துலெல்லாம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. தெரியுதா கேமராவில்? அது பாருங்கள், முகத்துலெல்லாம் இந்த சாமி எறும்பு எங்கேருந்து தான் வந்ததுன்னே தெரில. இங்கே எந்த ஸ்வீட்டும் எதுவுமே இல்லை அதில் ஏறுற மாதிரி. அப்பா அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நான் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டு இருக்கேன். இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. நம்பிக்கையோடு நீங்களும் வந்து இந்த பூஜையை பண்ணுங்கள். வருஷா வருஷம் வந்து நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. இது இந்த வரலட்சுமி நோன்பு நம்ம சாமி கும்பிட்றதுனால நீங்களும் நம்பிக்கையோடு பூஜை பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Take care, bye bye.